அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, புதுசாக தென்னை மரங்கள் நடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் திட்டமிட்டு அங்கே இங்கேயும் கன்றுகளுக்காக அலைஞ்சிட்ருக்க ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அடிப்படையில் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டால், நம்மளுடைய குட்டையாக இருக்கக்கூடிய மரங்கள், குட்டை தென்னை மரங்கள், அது பிராய்லர் கோழி மாதிரி காய்கள் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட மட்டும்தான் அது செயல்படும். அதுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையோ வண்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய தன்மையோ கிடையாது. அதோடைய நடு குருத்து ரொம்ப மென்மையாக இருக்கும். எப்போ வேணாலும் வண்டு வந்து கடிக்கணுங்கிற மாதிரி எண்ணத்தோடு இருக்கும். அப்போ அதில் அதிகமான கண்ணுங்கருத்துமான கவனிப்பு இருந்தால் மட்டும் குட்டை மரத்துக்கு போங்க. ஆசைப்படலாம், நின்ன இடத்துலேருந்து காயை பறிக்கலான்னு ஆசைப்படலாம். ஆனால் என்ன கொடுமைன்னா, வண்டு வந்துருச்சுன்னா நெஞ்சு வலிக்கும், அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணும். காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு அவ்வளோ பிரச்சனை பண்ணும். நீங்கள் முறையாக நிலத்தை பராமரிக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கான எல்லா பராமரிப்பும் பண்ணிங்கன்னா அது பண்ணலாம், முடியுமான்னு பார்த்துக்கங்க. ரெண்டாவது, இல்லைங்க எனக்கு அந்த அளவு கவனிக்க முடியாது, ஓரளவுக்கு கவனிப்பேன் அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய மரம் வந்து நெட்டை குட்டை. இந்த குட்டையாக இருக்கிற மரத்துக்கு பேர் குட்டை நெட்டை. அதுக்கு அடுத்தது வந்து 25 அடி உயரம் வளர்கிற மாதிரியான மரத்துக்கு பேர் வந்து நெட்டை குட்டை. அந்த நெட்டை குட்டை மரங்களை நம்ம போட்டுக்கிட்டோம்னா அது ஓரளவுக்கு இறுக்கத்தன்மையோடு இருக்கும், காய்களும் அதிகம் கொடுக்கும். இப்போ குட்டை மரம் வந்து 350 காய் கொடுக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த நெட்டை குட்டை எனக்கு தெரிஞ்சு 200லேருந்து 220 காய் கொடுக்குதுங்க. ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான மரம், அந்தளவு பாதிப்பு இருக்கிறதில்ல. நம்ம சரியாக கவனித்தோம்னா அது நம்மளை நல்ல பாதுகாப்போடு இருக்குங்க. மூணாவது வகை மரம் வந்து நம்ம நெட்டை மரம், 40 அடி 50 அடி வருது இல்லைங்களா, அந்த வகை மரம். இந்த மரத்தில் உண்மைக்கு பெரிய அளவில் வண்டு தாக்கம், நோய் தாக்கம் அதெல்லாம் வந்து வர்றதில்ல. அப்படியே வந்தாலும் அது கவனிச்சுக்கோங்க, அது தனியை பார்த்துக்கும், நம்மளும் சரி பண்ணலாம், ரொம்பவும் மெனக்கெட வேண்டியதில்லை. அப்படி அம்மா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 காய் வருஷத்துக்கு, 120 காய், ஒரு சில ரகம் சொல்கிறாங்க 150 காயின்னு, 120 காய் கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்படி இருக்குது? நம்ம எவ்வளோ பராமரிக்கிறோமோ, நம்மளால் எவ்வளோ முடியுமோ, வெளியூரில் இருக்கோம், அப்பப்போ தான் போய் பார்க்க முடியும்னா நாட்டு மரம் போட்டுக்கிறது உத்தமம். வெளியூரில் இருக்கோம், எப்பயோ பார்த்துக்குறோம், யாரோ பார்த்துக்கிறாங்க, அது இப்படி போயிடணும். இல்லை நான் ஓரளவுக்கு ஒரு மாதம் 2 தடவை 3 தடவை போய் பார்ப்பேன் அப்படின்னா நெட்டை குட்டை போட்டுக்கலாம்.
சரிங்களா? இப்போ 3க்கு வித்தியாசம் தெரிஞ்சா? இது 350 காய், இது 220 காய், இது 120 காய். ஆனால் இதுக்கு ரொம்ப பராமரிக்கணும், இது ஓரளவுக்கு பராமரிக்கணும், இது பராமரிப்பு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல. வீடுகளுக்கு பின்னாடி நீங்கள் அந்த மரங்கள் வச்சாலும், இப்போ சென்னையிலேருந்து மற்ற இடங்கள்லேருந்தும் பேசிகிட்டே இருக்கீங்கள்ல, உங்களுக்கு நீங்கள் 2 பேரும் வேலைக்கு போயிடுறீங்க, அந்த மரத்தை உங்களால் பார்க்கவே முடியாது. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா பார்க்கணும், அப்பையும் பார்க்க விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மரம் வந்துக்கு உங்களுக்கு அந்த மரத்துலேருந்து எந்த பெரிய லாபமும் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ சென்னை மாதிரி நகரங்களில் அந்த மரம் வச்சுருக்கோம்னா முடிஞ்ச அளவுக்கு மரத்தோட தலைப்பகுதியில் 6 மாதத்துக்கு கூடவை அல்லது 4 மாதத்துக்கு கூடவை மரத்துக்கு 2 கிலோ வேப்பம் புண்ணாக்கு அது வாங்கி தூளாக்கி மட்டைக்குள்ளே போட்டு வச்சுக்கணுங்க. குறைஞ்சபட்சம் அந்த இதையாக பண்ணலை, ஒரு ஏணி வாங்கி அதில் போட்டு மேலே ஏறி கொட்டி விட்டுறணுங்க. ரைட்டுங்களா? மரத்தோட கீழ்ப்பகுதியில் கடலை புண்ணாக்கு வாங்கினீங்கன்னா ஒரு மரத்துக்கு 2 கிலோ அல்லது 3 கிலோ தண்ணியில் கரைச்சி மரத்தை சுற்றி ஊற்றி விட்டுறணுங்க. வீட்டில் மீன் வாங்குறீங்க அப்படின்னா மீன் அமிலம் நீங்களே தயார் பண்ணணும் வீட்டில் பின்னாடி. அதை வந்து நீங்கள் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கனாலே மரம் நல்லாயிருக்கும். ஆனால் எதுவும் கொடுக்காம வச்சுருந்து, அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் பேசினார் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து, 100 மரம் பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி இருக்க இடத்துல 100 மரம் வச்சுருக்கேன், பெரிய ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னாரு. அன்றைக்கி தூத்துக்குடியிலேருந்து ஒரு ஐயா பேசிட்டு 5 மரம் வச்சுருக்கேன், 5 மரத்துலேருந்து 10 காய் கூட கிடைக்க மாட்டேங்குது எனக்கு அப்படின்னாரு. இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். நம்மளால் எது முடியுமோ அந்த அளவுக்கு அதுக்கு கவனம் கொடுக்கணும். என்னென்ன கவனம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நோய்க்கான கவனம், வண்டுக்கான பூச்சிக்கான கவனம், அதுக்கப்புறம் நல்ல என்னென்ன விதமான உரங்கள், என்னென்ன காலகட்டங்களில் என்ன உரங்கள் கொடுக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கரெக்டாக கொடுத்துடணுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.